மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்று விடுதலை திருநாள். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய Book Back Question Answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது. விடை தரிசனம். இரண்டாவது, இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. விடை வையம். மூணாவது, சீவன் இல்லாமல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை சீவன் கூட்டல் இல்லாமல். நாலாவது, விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை விலங்கு பிளஸ் ஒடித்து. அஞ்சாவது, காட்டை கூட்டல் எரித்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை காட்டை எரித்து. ஆறாவது, இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை இதந்தரும். குருவினா ஒன்னாவது கொஸ்டின், பகத்சிங் கண்ட கனவு யாது? விடை பக்கம் எண் நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல மூணாவது பேரா சதி வழக்கில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தோன்றிய நாள் இன்று இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவரை குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? விடை பக்கம் எண் நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல ஃபர்ஸ்ட் பேரா முன்னூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதை கூறும் நாள் கூறும் நாள் வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உயிரற்ற பிணங்களை போல கிடந்த நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றி இருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் இருண்ட ஆட்சி ஆகும். இது வரைக்கும் இன்று அழிச்சிட்டு இருண்ட ஆட்சி ஆகும்னு எழுதிக்கோங்க. இதுவரை குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள்? விடை பக்கம் எண் நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல செகண்ட் பேரா அடிமையாய் தவித்து கொண்டிருந்த அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி காட்சி அளித்த நாள் இன்று இது வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, நாட்டுப்பற்றை வளர்க்கும் வகையில் விடுதலை நாளை எவ்வாறு கொண்டாடலாம்? இதுக்குண்டான ஆன்சர் ஸ்கிரீன்ல தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. சிந்தனை வினால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தும் விழாவாக விடுதலை நாள் விழா அமைகிறது. கண்கவர் கலை நிகழ்வுகளும் அலங்கார ஊர்தி பவனிகளையும் நிகழ்த்தலாம். நாட்டிற்கு சேவையாற்றிய காவலர்கள், சமூக பணியாளர்களுக்கு விருது வழங்கிய சிறப்பிக்கலாம். வறுமையுற்ற வீடில்லாத மனிதர்களுக்கு திட்டங்கள் தீட்டி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றலாம். அரசின் திட்டங்கள் எல்லாவற்றையும் தெரியப்படுத்தி செயல்படுத்தி மக்களின் வாழ்வை மகிழ்ச்சியாக்கலாம். இது வரைக்கும் சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.